அண்மை செய்தி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து பிரசாந்த் கிஷோர் தமிழகத்தின் அரசியல் சூழல் குறித்தும் பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் சுமார் இரண்டரை மணி நேரம் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். சிவராமன், வணக்கம். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ஸ்னேகா. நேற்றைய தினம் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பானது நடைபெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைத்து பார்த்தோமேனால் அரசியல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தற்பொழுது நேற்றைய தினம் சந்தித்து பேசி தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த சந்திப்பின் பின்னணி என்ன என்று பார்த்தோமேனால், நேற்றைய சந்திப்பின் பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடன் பார்த்தோமேனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எந்த ஒரு ஒப்பந்தமும் போடவில்லை. இதே நட்பின் அடிப்படையிலான சந்திப்பு. அவர் வந்து பார்த்தோமேனால் மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர் நட்பின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தோமேனால் தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுப்பார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் தலைவரும் அதே போன்று தேர்தல் பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த சந்திப்பினை நேற்றைய தினம் ஏற்பாடு செய்திருக்கிறார். இருவரும் ஒரே காரில் வந்து பார்த்தோமேனால் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் பொழுது முக்கியமாக பல அம்சங்கள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம், அவர் போட்டியிடுவதற்கான பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும், அதே போன்று எந்தெந்த நிர்வாகிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளில் வாய்ப்பு வழங்கப்படலாம், தேர்தல் பிரச்சாரம் எவ்வாறு இருக்க வேண்டும், தேர்தல் அறிக்கை சமர்ப்பிப்பதில் எந்தெந்த அம்சங்கள் முக்கியமாக இடம்பெற வேண்டும், தேர்தல் அறிக்கையை வெளியிடுவது வந்து பார்த்தோமேனால் ஊடகத்தினை அழைத்து வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்களை திமுகவுடன் வந்து தேர்தல் பணிக்காக அழைத்து சென்றிருந்த நிலையில் தற்பொழுது விஜய் அவர்களுக்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்களை அழைத்து வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் இரண்டாயிரத்தி பதினாலு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு குஜராத்தில் பணியாற்றி இருக்கிறார். அதே போன்று பல்வேறு மாநிலங்களிலுமே ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி அமைப்பதற்கும் அதே போன்று திரிணாமுல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கும் உதவி புரிந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தற்பொழுது விஜய் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது நேற்றைய தினம் பேசுபொருளாக மாறியிருந்தது. ஏன் ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி வியூக அமைப்பாளராக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் அழைத்து வந்து பேசியிருப்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒரு கட்சிக்கு எத்தனை வியூக அமைப்பாளர்கள் இருப்பார்கள்? இன்னும் களத்திற்கே செல்லாத நிலையில் இது போன்ற வியூக அமைப்பாளர்களை சந்தித்து பேசுவதில் என்ன பயன் என்று தற்பொழுது திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பில் விஜய் மற்றும் பிரசாந்த் கிஷோர் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை, சந்திப்பு மட்டுமே நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு பின் வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தோமேனால் ஒப்பந்தம் போடுவதற்கான அந்த வாய்ப்பில்லை. ஏன்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தற்பொழுது கட்சியை துவங்கி இருக்கிறார். பீகாரில் நடைபெற்ற நான்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அதில் மூன்றில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதனால் இந்த சந்திப்பின் வாயிலாக ஒப்பந்தம் போடவில்லை, ஆனால் தேர்தலுக்கான அந்த பணிகளை வந்து வியூகங்களை வகுத்து கொடுக்க மட்டுமே இந்த சந்திப்பானது நிகழ்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.